ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு, அன்பார்ந்த மேஷராசி நண்பர்களே, இரண்டாம் இடத்துல குரு வக்கரகதி அடைகிறாரு. எதிரி வீட்டுல குரு வக்கரகதி அடையிறதுங்கிறது வந்து உங்க ராசிநாதன் செவ்வாய்க்கு இரண்டாம் வீட்டு அதிபதியும் எதிரி. அதனால உங்களுக்கு எதிரி வீட்டுல குரு வக்கரகதி அடையிறது செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கும், குழந்தைகள் சார்ந்த செலவுகளாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற செலவுகளாக இருக்கும், உங்களுக்கு பூர்வீக சொத்து இல்லை சுய சம்பாத்திய சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்துல சுப விஷயங்கள், உங்க வீட்டுல வந்து குழந்தைகள் இருந்தால் உங்களுக்கு பசங்களோ இல்லை பேர குழந்தைகளோ இருந்தால் அவர்களுக்கு திருமணம் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ இந்த ஒரு நாலு மாசத்துல நம்ம இதெல்லாம் நடத்த முடியுமா அப்படின்னா நாலு நாளில் கூட நடத்த முடியும், நாலு வாரத்துலையும் நடத்த முடியும். கடகட கடகன்ட்டு உங்களுக்கு வேலைகள் நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், இன் பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிறவங்க, ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர காலம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கே வக்ர பார்வை தான். அதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால் இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்கும் இழந்த மரியாதையை மீட்டெடுப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இந்த நாலு மாசத்துல நாலரை மாசத்துல நவம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இது மேலும் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. விரையாதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு இரண்டாம் இடத்துல வக்கரகதி அடையிறது, எதிரி வீட்டுல வக்கரகதி அடையிறது அவருக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. அதனால இந்த வக்கர காலத்தில் உங்கள் வீட்டில் சுப விஷயங்கள் நடத்துவது மட்டுமல்லாமல் பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகளுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றி அடைவார்கள். அவர்களின் வெற்றியை கண்டு சந்தோஷிக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் தடையாக இருந்ததுன்னா அந்த தடைகள் விலகி முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி போன்ற விஷயங்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த வழக்கு சார்ந்த வெற்றிகளின் காரணமாக உங்களுடைய கௌரவத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். கௌரவம் மீண்டும் நிலைநாட்டக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக நீங்கள் அயல்நாடு தொடர்பான வியாபாரம் பண்றவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைப்பதற்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஸோ இந்த குரு வக்கர காலத்துல மேஷ ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு மேலும் நற்பலன்கள். ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு இருக்கார் எதிரி வீட்டில். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்க ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய காளி கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த உக்ர தெய்வம், காளி காளிக்கு போகக்கூடாது, காளிக்கு பக்கத்தில் இருக்க உப தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய ஐயனார், இந்த மாதிரி தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள் கையில் அருவாள் வச்சுட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு வியாழக்கிழமை தோறும் படையல் செய்து வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுவது மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற காலகட்டத்தை இந்த குரு பகவானுடைய வக்கர காலத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அந்த உக்ர தெய்வங்கள். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.